நீ சொல்லு பிரியா. ஓ அப்படியா? புரியுது புரியுது. முடிஞ்சா வரட்டும், நம்ம என்ன பண்ண முடியும் வேலு? யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாதுல்ல. முடிஞ்சா லைவ் வரட்டும், இல்லைன்னா வீட்லேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெஸ்ட் எடுக்கட்டும், மெயினாக ரெஸ்ட்டு தான் முக்கியம். ஓ அப்படிதான் சொல்லுமா பிரியா? ஆ நீ எப்போ சாவன்னு சொல்லு, உன் கூட வேணா பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறேன். ஏன்பா ஏன்பா இந்த மாதிரி இருக்க? ஒரு மனுஷன் பிறக்கிறது ஈஸியாக இருக்குது, சாகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லை? வேலை அப்படி தானே சொல்லு. கந்தசாமி பிரதர் எங்கே ஆளையே காணோம், கதை சொல்கிறேன்னுட்டு போயிட்டீங்களா? ஐயையோ, என்ன பிரதர் தூங்கிட்டீங்களா? கந்தசாமி பிரதர் ஹலோ. சரி வேலு, என்ன சாப்பிட்ட வேலு? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பேன், அவ்வளோதான். வேலு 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 கந்தசாமி பிரதர், யார் இருக்கீங்க உள்ள? Crazy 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 Crazy.
யார் இருக்கீங்க? கந்தசாமி பிரதர் இருக்கீங்களா? ஒரு கதை சொல்லாமல் போயிட்டீங்களே, ஸ்டார்ட் பண்ணிட்டு முடிக்காமல் போயிட்டீங்களே, இது நியாயமா தர்மமா? ஆ, கதை கேட்குற மூடில் இல்லைன்னு போயிட்டீங்களா? தெரியும் கிரேசி, நீ உள்ளே உள்ள இல்லை, இப்போ தான் வந்துட்டு டாட்டா போடுற. ஆ கிரேசி, நீ பண்ணுறது கொஞ்சமாச்சும் சரியா? ஏன் கிரேசி இப்படி பண்ணுற? அக்கா மாதிரி கொடுத்து வச்சவங்க யாரும் இல்லை. படுத்த உடனே நல்லா தூக்கம், நல்லா பார்த்துக்கோங்க. ஆமாம், என்ன பண்ணுறதோ, சைலண்டாக இருக்கேன் அண்ணா. கிரேசி, எனக்கு தெரியும் நீ சைலண்டாக தான் இருப்ப, சத்தம் போட மாட்ட. ஏன்னா உங்கள் வீட்டை சுற்றி பேய் நடந்துக்கின்னு இருக்கு, அந்த பயத்தில் நீ இருக்கிறன்னு எனக்கு தெரியும். உண்மையிலே சொல்கிறேன், எனக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் ஆனப்போ பேய்.